வீரவசனம் விடுங்க இல்லைங்களா, அது ஒரு இதுக்காக எழுதுறது. அப்போது எனக்கு ஏன் நான் அவன்கிட்ட கிஸ்தி கட்டுறேன்னா, அவன் எனக்கு மேலே ஹைரார்கி, அவனுக்கு நான் கட்டிட்டு இருந்தேன்னா ஒரு இதில் கட்டிக்கிட்டு இருந்தேன், நான் இனிமேல் கட்ட முடியாது, என் நாடு என்னுடைய இது அப்படின்ட்டு அதுக்கு அதை பார்த்துருப்பீங்க இல்லைங்களா. அதனுடைய நிகழ்வுகள் எல்லாம் இந்த நிலத்தினுடைய இது மேலே தான் அந்த இதெல்லாம் நிறைய வந்தது இல்லைங்களா, நிறைய வந்தது. ஏன்னா இயற்கை விவசாயம்னா நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, அந்த பற்றையில் இயற்கை விவசாயம்னா ரசாயன உரங்களோட நிறுத்தத்தோட இயற்கை விவசாயம் இல்லை. நம்ம வேளாணுடைய சமூக அவலங்கள் என்ன நடந்தது இந்தியா வரலாறுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொன்னால் தான் அது புரியும் நமக்குன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். அப்போது இந்த இதெல்லாம் கொண்டுகிட்டே வந்தாங்க. அப்புறமா 1858 வேலூரில் ஒரு பெரிய புரட்சி நடக்குது இல்லைங்களா, சிப்பாய் கலகம். அவனுக்கு கலகம்னு சொல்கிறோம், நமக்கு புரட்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அவன் சிப்பாய் முட்னின்றான், அவன் ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போது மத ரீதியான பல பிரச்சனைகள், அந்த தோட்டாக்களை கொழுப்பு கலக்கிறது, அது ஒரு சமூகம் அதை எதிர்க்கிறது. பெரிய வேலூர் கலகம் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் பெரிய தீராத தலைவலி இன்னைக்கு. அப்போ தான் அந்த முடி க்ரௌனுன்னுவாங்க, முடி நேரடியாக வந்து இந்தியாவுடைய விஷயத்தை கையில் எடுத்துக்கிச்சு. எடுக்கிறப்போ டைரெக்டாக கண்ட்ரோலில் எடுத்துக்கிறாங்க. கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்ட பிறகு தான் அப்போது இவங்கள எப்படி ஆள்றதுன்ற ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்களா. நம்மளை ஆண்டாக்கணும் இல்லைங்களா, நம்மளை ஆண்டாக்கணும். ஆங்கிலம் அவங்கக்கிட்ட தான் மொழியாக இருந்தது, நமக்கு தொடர்பு மொழியாக இல்லை. அது யாரும் சாதாரணமானவன் அந்த மொழியை படிக்கலை இல்லைங்களா, சாதாரணமானவன் அந்த மொழியை யாரும் படிக்கலை ஆங்கிலத்தை. அப்போது படிக்கலைன்னா அதுக்கு முன்னாடி அவனுக்கு சில விஷயங்கள் எப்படி தெரிஞ்சுதுன்னா, அவனோட பழகிறப்பவே சில அந்த பழக்கத்துக்கு மொழியை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவனுக்கு தான் துபாஷின்னு பேர், தோன்னுவாங்க, தோபாஷி, துபாஷின்னு மாதிரி ஒரு சொல்லுது, தோபாஷி, ஏக் தோன்னு சொல்றாங்க இல்லைங்களா. ரெண்டு பாஷை அவனுக்கு. இங்கே வந்தீங்கன்னா தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். ஆந்திராவில் அது ஒரு துபாஷி இருந்தான்னா தெலுங்கும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். பெங்காலியில் பெங்காலியும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும். அங்கே தோபாஷின்னு பேர். அந்த தோபாஷிகள் கிட்ட இருந்தது தான் நமக்கு ஆங்கில அறிவு கல்வி வருது, அறிவுன்றதோட கல்வி வருது. அப்போது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இவங்களை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறான். யாருங்க அங்கே எதிர்கட்சி தலைவர், பிரதான எதிர்கட்சி தலைவர் வந்து மெக்கலாய், லார்டு மெக்கலாய் தான் இதை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் என்ன ஒன்றுமா அறிவு இருக்கு அறிவு இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்தியாவில் அப்போ கூட சில ஆய்வு கமிட்டியெல்லாம் இந்தியாவுக்கு வந்தது, நடுவில் அனுப்பிச்சாங்க. இந்தியாவில் பஞ்சம் பட்டினிலாம் இருக்க போகுது, என்ன இல்லை விவசாயம் எப்படி இருக்கும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறப்போ அலெக்சாண்டர் வால்கர்ன்றவர் தான் வரார். அலெக்சாண்டர் வால்கர் இங்கே இந்தியாவை வந்து பார்த்துட்டு அப்புறம் இந்தியாவிலெல்லாம் வளமாக இருக்கிறாங்க விவசாயிகள்லாம், நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்கக்கிட்ட தான் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு வால்கர் ரிப்போர்ட், அருமையான report Walker report, British House of Commons, அந்த பார்லிமெண்ட்டுன்றோம், அங்கே ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டில் அங்கே வைக்கிறப்போ முன்னாடி அந்த செக்ரட்டேரியட்டுக்கு போகுது இல்லைங்களா, இந்தியன் ஆஃபீஸுன்னு பேர் அதுக்கு. செக்ரட்டேரியட்டுக்கு போன உடனே பார்க்குறாங்க. பார்த்த உடனே நமக்கு சாதகமான தீர்ப்பு இல்லை அது இல்லைங்களா, அந்த ஆய்வு கமிட்டி இல்லை. கமிட்டி இல்லாதால் தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ அரசியல்வாதி எப்படியோ தனக்கு சாதகமாக இல்லைன்னா அந்த தீர்ப்பு சட்டமன்றத்தில் வைக்க மாட்டாங்க தெரியுங்களா, இல்லை பாராளுமன்றத்தில் கூட வைக்க மாட்டாங்க. ஏன்னு எதிர்கட்சி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, மொழியாக்கம் பண்ணுறோம் அடுத்த மன்றத்தில் வைக்கிறோன்னுவாங்க இல்லைங்களா. மொழியாக்கம், தமிழ் மொழியாக்கம் பண்ணுறோம், அடுத்த மொழி அங்கே இந்தி மொழியாக்கம் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா அது சாதகமாக இருக்காது அந்த தீர்ப்பு, கிடப்புலேயே இருந்தது அந்த தீர்ப்பு. அந்த ஆய்வு அலெக்சாண்டர் வால்கர் ரிப்போர்ட் கிடப்புலேயே இருந்தது நமக்கு. அப்போ தான் இதை ஒரு நிறைய பேர் பார்க்காதீங்க, இது ரொம்ப விரிவான அறிக்கை, ஒரு குறிப்பிட்டவங்க பாருங்க அப்படின்ன உடனே ஜாயிண்ட் செலக்ட் கமிட்டின்னு பேருங்க. ஜாயிண்ட் செலக்ட் அந்த சில முக்கியமான எம்பிகளை போட்டுருவாங்க இல்லைங்களா. இது ஒரு சட்ட சிக்கலான பரிந்துரை, இதை பாருங்க, அப்புறமா பார்லிமெண்ட்ல நீங்கள் வைங்க அப்படின்னுட்டு. அதில் தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவன் லார்டு மெக்கலாய். மெக்கலாய் வந்து லார்டுன்னு சொல்கிறது பழக்கத்துக்கு வந்து இல்லையா, அவன் லார்டெல்லாம் சொல்லக்கூடாதுன்றது தான் இப்போ இல்லைங்களா. அவன் முழு பேர் பிரிங்டன் மெக்கலாயின்னு பேர். அவன் வந்து இங்கே பார்க்குறாங்க. அதில் மெக்கலாய் ஒரு மெம்பராக இருக்கிறான். இந்தியாவுடைய அரசியல் இதை தனியாக எழுதுனவன், அவன் பேர் வில்லியம் பில்ஃபோர்ட்ஸ்ன்னு பேர். ஃபஸ்ட்டு நமக்கு இந்திய வரலாறு அவன் பார்வையில் எழுதுனவன் வில்லியம் பில்ஃபோர்ட்ஸ், அவன் ஒரு எம்பி. அப்புறமா பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் சிறந்தது ஒருத்தன் இருந்தான், ஜான் சுரத் மில்லுன்னு பேர். அவங்களாம் மூணு பேர் ஜாயின்ட் செலக்ட் கமிட்டியில் இருக்கிறாங்க. அப்போது பேசுகிறப்போ என்ன சொல்கிறாங்க, இந்தியாவை நம்ம மூணு பேரும் மாற்றிடலாம், எந்த மூணு பேரும் மாற்றிடலாம், இவங்க இந்த மூணு பேரும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க, ஆளுங்கட்சி எம்பியும் இருப்பாங்க, மாற்றிடலாம் அப்படின்னு. மறுபடியும் பார்லிமெண்ட்டில் பேசுகிறப்போ நீங்கள் ஜாயின்ட் செலக்ட் கமிட்டியில் நாங்கள் சொல்கிறோம், இந்தியாவை போய் நாங்கள் பார்க்கணும் அப்படின்றான். இந்தியாவை அனுப்புகிறாங்க. இப்போ கமிட்டி போய் பார்க்க பாருங்க, பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அசம்பிளி கமிட்டியெல்லாம், எஸ்டிமேட் கமிட்டியெல்லாம் வரும். அப்போது இந்த கமிட்டி வந்து இங்கே பார்க்குது. பார்த்த உடனே வளமான ஏரியான்னு நல்லா தெரியுது அவங்களுக்கு. இருந்தாலும் அங்கே போயிட்டு என்ன சொல்கிறானுங்க, நல்ல ஏரியா, நம்ம ஒன்றும் பண்ண முடியல, நாங்கள் சொல்கிறபடி செய்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டா. அவங்களுக்கு ஒரு ஆங்கில கல்வியை கொடுத்துட்டோம்னா அவன் நமக்கு குமஸ்தாவாக இருப்பான் இல்லைங்களா, குமஸ்தாவாக இருப்பான். தோல் தான் கருப்பாக இருக்கும், நம்மளாம் கருப்பு தானே, கருப்பாக இருக்கும். ஆனால் குணங்கள்லாம் நம்ம குணம் வந்துடும் அவனுக்கு. யாருக்கு வந்துடும்?
இந்தியாவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் ஆங்கில கல்வி நமக்கு வந்தது இல்லைங்களா? ஆங்கில கல்வி நமக்கு வந்தது. ஆங்கில கல்வி நமக்கு வர்றப்ப தான் நிறைய பேர் நம்மளவங்க படித்தாங்க இல்லைங்களா? படித்தாங்க, ஆங்கிலம் படித்தாங்க. அதில் அது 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 சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு எதிர்ப்பாகவும் அமைஞ்சுது. ஏன்னா அந்த ஆங்கிலம் படித்ததால் நாங்களே இந்த நாடு எங்களுது எங்களுது அது எதுன்னு காந்தி கேட்டார், நவ்ரோஜி கேட்டான், கோகலே கேட்டார், நிறைய பேர் கேட்டாங்க இல்லைங்களா? நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்த ஆங்கில கல்வி இருந்ததால் அவங்களுக்கு ஃபயர் பிராண்ட், ஒரு தீப்பொறி போல இருந்தவங்க அவங்க நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அன்றைக்கி 1858 தான் கிரவுன் எடுத்துக்கிச்சு நம்ம இந்தியாவை. எடுத்துக்கிட்ட பிறகு தான் நமக்கு ஒரு சட்டம் வேணும். அப்போ தான் இந்தியன் பீனல் கோடு உள்ளே வந்தது. இந்தியன் பீனல் கோடை போட்டது இந்த 3 பேர் தான் இல்லைங்களா? இந்த 3 பேர்கிட்ட தான் கொடுத்தது அன்றைக்கி ஆளும் அரசு. மெக்கலாய் தான் Indian penal code, Indian civil procedure code, register office இல்லைங்களா? பதிவாளர் அலுவலகம். அதுக்கு முன்னே பதிவாளர் அலுவலகமே கிடையாது. ஒரு பேப்பரில் எழுதி பாலும் பழமும் சாப்பிட்ட பெரியோர்கள் முன்னிலையில் இந்த கலசப்பாக்கம் கிராம சபையினரால், சபையினர்லாம் இப்போ கோட்டுற கிராம சபை இல்லைங்க. கிராமத்தில் இது போல் ஒரு கோயிலில் அமாவாசை நிற்கூடுவான். கிராம சபையினால் இன்னாருடைய நிலம் இன்னாருடைக்கு எழுத கொடுக்கப்பட்டது, பாலும் பழமும் சாப்பிட்ட முன்னிலைன்னா நான் சத்தியம்னு அர்த்தம் இல்லைங்களா? முன்னிலை அப்படிதான் அந்த சீட் இருக்கும். குறிச்சு எழுதி கொடுக்கப்பட்டது அப்படி இதை பத்திரமா வச்சிருப்பான். ஜெராக்ஸ் காப்பிலாம் இருக்காது இல்லைங்களா? இதை மறுபடியும் அந்த நிலத்தை இன்னொருத்தக்கிட்ட விற்கிறோம்னா அந்த கிராம சபையை கூட்டி தான் அந்த நிலத்தை விற்க முடியும். பாலும் பழமும் சாப்பிட்ட பெரியோர்கள் முன்னிலையில் இந்த தேதி இந்த இது இன்னாருக்கு கொடுக்கப்பட்டது, நாட்டாண்மை முன்னிலையில், இந்த அம்மன் கோயில் முன்னிலையில் சூர்யால் சந்திரால் இருக்கிற வரைக்கும் இந்த நிலத்தை தற்காலிகமாக இவர் அனுபவிக்க வேண்டியது இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது வந்தது. அப்புறம் 1858 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் வந்தது இல்லைங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் வந்தது, பதிவு பண்ணோம், நம்ம நிலங்களெல்லாம் பதிவு பண்ணோம். போலீஸ் ஸ்டேஷன் வந்தது. அதுக்கு முன்னே காவல் நிலையம் கிடையாது. 1858 தான் காவல் நிலையம் வந்தது. 1958 தான் நூற்றாண்டு விழாவே கொண்டாடினாங்க. இந்த 58 தான் காவல் நிலையம்னு வந்தது இந்தியாவில். அதுக்கு முன்னாடி கட்டுப்பாடான சமூகம், வேளாண்மை சார்ந்த சமூகம், 99 புள்ளி மக்கள் வேளாண்மை சார்ந்த சமூகம். அப்படி இருந்த நம்ம சமூகம் இன்னைக்கு பல பிரச்சனைகள், தொழில் பிரச்சனை, பல பிரச்சனைகள், உலகளாவிய பிரச்சனைகள் நமக்கு, உலகமயமாக்குதல்னு ஒரு தாக்குதல் நமக்கு வந்தது. வேளாண்மை நாள பசுமை புரட்சி ஒரு அறிவியல், தவறான அறிவியல் தொழில்நுட்பம் அது இல்லைங்களா? அறிவியலை வரவேற்கலாம், ஆனால் தவறான அறிவியல் தொழில்நுட்பம் நமக்கு வந்து நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். அதனுடைய விளைவுகளை நம்ம பார்க்குறோம். இப்போ எதிர்காலத்தில் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது இருந்தால் அப்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலாக இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி இருக்கிற ஆட்சியாளர்கள், எந்த ஆட்சியாளர், ஒரு குறிப்பிட்ட கட்சியை வரைக்கும் நான் பேசலை, எந்த ஆட்சியாளர்களும், ஏன்னா மக்களாக இது மக்கள் சார்ந்த அரசு இல்லைங்களா? மக்களை சார்ந்த அரசு. உங்களை எம்எல்ஏ ஆக்கிடுறாங்க.
பாப்புலர் சப்போர்ட்டுன்னு பேர் அதுக்கு இல்லைங்களா? ஏதோ ஒரு சூழ்நிலை எம்எல்ஏ ஆகிட்டீங்க. இப்போ காலகட்டங்களில் காசு கொடுத்து ஆக்குனீங்களா என்ன ஆக்குனீங்களா அது வேறு. எம்எல்ஏ ஆக்கிறீங்க, 10 எம்எல்ஏ உள்ளே போய் அங்கே இருக்கிறான். இருக்கிறப்போ ஒரு மசோதா உள்ளே வருது இல்லைங்களா? வரைவு, சட்ட வரைவு முதல்ல வருது. உள்ளே வரப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சில வரைவுகள் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் சார்ந்த வரைவுகள் இருக்கும். Technical bills, bills are highly technicals இல்லைங்களா? சிலது பாப்புலர் பில்ஸ் இருக்கும். இது வரப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடைசி நின்று தான் அதை அந்த அமைச்சர் அதை இது பண்ணுவார் இல்லைங்களா? சபை முடிகிறப்ப தான் பண்ணுவார் பாருங்க. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அந்த பில்லை வைப்பாங்க. நீங்கள் கையை தூக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. எதுங்க உடனடியாக அந்த பில் பாஸ் ஆகிடும். எந்த பாஸ் ஆகும், பாஸ் ஆகிடும் அந்த பில்லெல்லாம். நம்ம சுதந்திரம் ஆன பிறகு கூட சில எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் நல்லவங்க இருந்தாங்க. முதல் பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப அது பேர் அறிமுக நிலையிலேயே எதிர்த்தார் இந்த சட்டமன்ற உறுப்பினர், கலசப்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இந்த வரைவை பில்ல மசோதாவை அறிமுக நிலையிலேயே எதிர்த்தார். கொடுப்பாங்க, ஒரு 50 பக்கம் இருக்கும் இல்லைங்களா? நிலத்தை சார்ந்த சட்ட திருத்தங்கள் 50 பக்கம் இருக்கும். அதை அமைச்சர் போட்டார்னா அந்த அந்த எம்எல்ஏ என்ன சொல்லுவாருங்க, 50 பக்கம் எனக்கு படிக்கிறதுக்கே நேரம் இல்லை, மேலொட்டா தொட்டு பார்த்தேன், இதில் இவ்வளோ சிக்கல் இருக்குது, எனக்கு அடுத்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்னா அந்த பில்லு செகண்ட் ரீடிங்கில் வரும் இல்லைங்களா? செகண்ட் ரீடிங் ரெண்டாவது படிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு பேசுவாங்க. அதுலேயும் ரொம்ப சட்ட சிக்கல் இருந்தால் இது வந்து எங்களுக்கு சில தொழில்நுட்பங்கள் விளங்கலை, இது வந்து யாராவது நிபுணர்களை கூட சேர்த்து எங்களுக்கு இணைக்க வைங்க பேசலாம் அப்படின்வாங்க. அப்போ தான் ஜாயிண்ட் செலக்ட் கமிட்டின்னு பேர் அதுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த சட்ட வரைவு சட்டமாக மாறும். இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள், கடைசி நேரத்தில் தான் கொடுப்பாங்க. இப்போ கூட சில மசோதாக்களை கடைசி நேரத்தில் பார்லிமெண்ட்லேயும் தான் அப்படி தான் நடந்தது, இங்கேயும் அப்படி தான் நடந்தது. பார்லிமெண்ட்லேயும் இப்போ அங்கே அப்படி தான் நடந்தது இப்போது இல்லைங்களா? ஒரு நாடு ஒரு தேர்தலுன்னு வந்தது இல்லைங்களா? முதல்ல இல்லைன்னாங்க, கடைசி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணிட்ட உடனே பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அதுலேயே அறிமுக அந்த இன்ட்ரடக்ஷன் ஸ்டேஜிலே பெரிய எதிர்ப்புகள் இருந்தது. உடனடியாக என்ன பண்ணாங்க, ஜாயின்ட் செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? அப்போ இந்தியா முழுவதும் சிட்டிங்ஸ் வருவாங்கங்க, அவங்க சிட்டிங்ஸ் வருவாங்கங்க. உட்காந்து எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் 2 இடத்துல 3 இடத்துல கேட்பாங்க. இதை அதுக்கேற்ற ஆதரவாளர் வச்சு கத்த வைப்பாங்க இல்லைங்களா? சபையை எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்ட்டுவான், பப்ளிக்கே ஒத்துக்கிச்சு அப்படின்னுவான். அப்படி இருக்கிறப்ப தான் இந்த இந்த நில உடைமையை சார்ந்தது. இப்போ கூட ஒரு 4 நாளுக்கு முன்னாடி ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். 4 நாளுக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் படித்தேன் நான். நம்ம தமிழ்நாட்டுடைய திட்ட கமிஷனருக்கு பாருங்கள், திட்ட கமிஷன் ஒரு நிலத்தை சார்ந்த ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. Land use policy, Tamil Nadu land use பாலிசின்னு பேர்.
அது வந்து முன்வரைவு இல்லைங்களா? நீங்கள் இதை கொள்கையாக அறிவிங்க அப்படின்னு தமிழக அரசுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு ஏற்றுக்கிறது ஏற்றுக்காததால சில மாறுதல் அவங்களுடைய இதுக்கு உட்பட்டது. அது இவங்க அதை கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுக்குறப்ப தான் இப்போது படிக்கிறப்போ நல்லா இருக்குது இல்லைங்களா? மேய்க்கால் புறம்போக்கு, நீங்கள் மேய்க்கால் புறம்போக்குன்னு மட்டும் சொல்லாதீங்க, அது மேயறதுக்கு வேண்டிய பில்லையும் அதில் வளர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. லேண்ட் யூஸ் பாலிசியில் அந்த இடத்த சும்மான்னு புறம்போக்குன்னு சொன்னதான் உள்ளே வரான். நீங்கள் வந்து அங்கே புல்லு வளர்க்குறதுக்கு வேண்டிய ஆவணங்களெல்லாம் பண்ணுறதுக்கு வேண்டிய முயற்சிகளை எடுங்க அப்படின்னு சொல்கிறான். நீர்நிலைகளை பாதுகாக்கிறத பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கு ஒரு வரைவு பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. நீர்நிலைகளுடைய அத்தாரிட்டி போடுங்கன்றாங்கங்க. உங்கள் துறையே இருக்கக்கூடாதுங்கிறாங்கங்க. எதுங்க துறை வேற, அத்தாரிட்டி வேற. அத்தாரிட்டினா ஒரு சுயாட்சி ஆவணம், ஒரு என்ன பேருங்க, அட்டானமஸ்ன்னு சொல்கிறோம். இந்த வாட்டர் பாடியினுடைய அத்தாரிட்டின்னு போடுங்க அப்படின்றாங்க. உங்கள் பிடபிள்யூடி கண்ட்ரோலில் இருந்தால் தானே அமைச்சர், உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர் இதெல்லாம் அந்த இதை கையில் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் அத்தாரிட்டின்னு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேண்ட் பூலிங் பற்றி அதிகமாக லேண்ட் பூலிங்னா உதாரணத்துக்கு இந்த ஊரில் ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு 20 ஏக்கர் இருந்தால் போதுங்க இல்லைங்களா? அதுக்கு ஒரு 500 ஏக்கர் எடுக்கிறது இல்லைங்களா? லேண்ட் பூலிங் பண்ணுறதுன்னு பேர் எடுக்கிறது. இங்கே கத்துறது எல்லா ஜனங்களும் ஓ ஐயோன்னு இங்கே நிறைய நடந்து சிப்காட்டில் நடந்தது, பரந்தூரில் நடக்குது. ஒரு ஏர்போர்ட் வரணும்னா ஒரு ஏர்போர்ட் வளர்ச்சி வேறு, வளர்ச்சி தேவை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி தேவை. எத்தனாயிரம் ஏக்கரை எடுக்கிறது இல்லைங்களா? எத்தனாயிரம் ஏக்கரை கையகப்படுத்துறது, கையகப்படுத்தி ரெடியாக வச்சுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு கம்பெனிக்கோ ஒரு இவனுக்கு கொடுத்துட்றது இல்லைங்களா? அரசியல் இது, அரசியல் இது ஒரு அரசு நிகழ்ச்சியில் நான் தைரியமாகவே பேசுவேன். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இந்தியாவினுடைய ஒரு பெரிய தொழிலதிபர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறான் இல்லைங்களா? பார்த்துட்டு போயிருக்கான். பார்க்கறதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க. எதுக்கு வந்தான் அவன் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? உங்கள் திருமணத்துக்கு வந்தால் பரவாயில்ல இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையான்னு கேட்குறாங்க. அரசியல் இதெல்லாம் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இவங்க ஏதோ அதுக்கு தக்க பதில்களை சொல்கிறாங்க, அது வேற. இந்த நிலம்லாம் அப்படி தான் போய் சேரும் இல்லைங்களா?
உள்ளூர் மக்களே வந்து ரியல் எஸ்டேட் அந்த கண்டிஷனில் வாங்கி நிலத்தை மொத்தமாக வாங்கி ஒன்று சேர்த்து
இந்த ஆமாம் ஒன்றா கொடுத்துருவாங்க. அதை தான் இந்த லேண்ட் யூஸ் பாலிசியில் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நிலத்தை தேவையில்லாத எடுக்காதீங்க அப்படின்ட்டு, வளர்ச்சிக்கு தேவைன்னா அதுக்கு உண்டானதை எடுங்க, அதை எடுக்காதீங்க அப்படின்னு நிறைய நிறைய கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் நிறைய படிக்கலாம். அதை இதை தான் நம்ம லாபி பண்ணணும் இல்லைங்களா? திட்ட கமிஷன் என்ன சொல்லுச்சு, அது ஏன் நீங்கள் அறிவிங்க அறிவிங்கன்னு நம்ம தான் சொல்லணும் இல்லைங்களா?
இது போல் அமைப்புகள் இந்த பற்றையில் தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு ஒரு குரல் கொடுக்குற அப்படி நம்ம இருக்கணும், அழுத்தங்கள் கொடுக்கணும். அதை அறிவிங்க, லேண்ட் யூஸ் பாலிசியே அறிவிங்க, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிங்க, அது இதுன்னு பல பிளாட்ஃபாரத்தில் பேசினா தான் அது இருக்கும். இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேசியிருக்காங்க அதில், இல்லை நிறைய பேசியிருக்காங்க அதில். அதெல்லாம் கொண்டுட்டு வரணும். கால்நடைகளை இணைக்கணும் இல்லைங்களா? அதில் இணைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டிகிரேஷன் பண்ணுங்க அப்படின்றாங்க. கால்நடைகளை இன்டிகிரேஷன் பண்ணுங்க, கால்நடைகளுக்கு ஒரு பெரிய இது கொடுங்க, அந்த நிலங்களுக்கெல்லாம் யாரும் போய் ஆக்கிரமிக்கக்கூடாது, அத்தாரிட்டி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவு மக்களுடைய அரசு இல்லைங்களா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க எப்படி அங்கே ஆக்ட் பண்ணுவாங்கன்றதெல்லாம் ஒரு இது இருக்குது.
வெயிலாக இருக்கு, நான் உட்கார முடியல. வெயில் வெயில்.
நம்மள போல அமைப்புகள் இதெல்லாம் அழுத்தம் கொடுக்கணும் இனிமேன்றது தான் இல்லைங்களா? ஆனால் அழுத்தம் கொடுத்தோம்னா ஒரு செவி சாய்ப்பாங்க. இது மாநில அரசுக்கிட்ட இந்த விஷயம், மைய அரசுக்கிட்டேயும் நிறைய இது போல் தொல்லைகள்லாம் இருக்குது இல்லைங்களா? தொல்லைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் இதெல்லாம் நோக்கணுன்றது தான் இது இவ்வளோ தூரம். ஏன்னா பயிற்சி பற்றையில் தொழில்நுட்பம் சொல்கிறது வேற இல்லைங்களா? பஞ்சகவ்யா அடிங்க, அது அடி, அது அது நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லைங்களா? இது வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த அரசியல் விழிப்புணர்வு வரணும். அப்போதான் ஒரு எழுச்சி வரும், இல்லைன்னா எழுச்சியே வராது. இதுதான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலைமை. நீங்கள் இதெல்லாம் ஒரு கருத்தில் கொள்ளணுன்றது தான் என்னுடைய விருப்பம். நீங்கள் எதிர்காலத்தில் இது போல் பல பயிற்சி பற்றையில் இந்த விஷயங்களெல்லாம் நீங்களே சொல்லலாம் அந்த கருத்துக்களை. இது மொத்தமே ஆவணப்படுத்தப்பட்ட விஷயங்கள் தான். மேம்போக்கா நான் எதையுமே சொல்கிறதில்லை, ஆவணப்படுத்தப்பட்ட விஷயங்கள். இரண்டாவது கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இந்த பசுமை புரட்சி வந்தது பாருங்க. பசுமை புரட்சி வந்த பிறகு அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தும் எங்கள் செங்கற்பட்டு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம் இங்கே இந்தியாவில் எடுத்தாங்க. அங்கே பஞ்சாப் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டான். அப்போது அது பேர் பார்த்தீங்கன்னா இன்டென்சிவ் டிஸ்ட்ரிக்ட் அக்ரிகல்ச்சர் ப்ரோக்ராம், IADPன்னு பேர். இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர் ப்ரோக்ராம்னு மற்ற ஏரியாவை எடுத்தான். இந்த ஏரியாவில் நிறைய புஷ் பண்ணுறது. அப்போ தான் வந்தனா சேவாங்கெல்லாம் பசுமை புரட்சி வன்முறைகள்லாம் எழுதுனாங்க. Intensive district agriculture programme, intensive agriculture programme. இது 5 ஆண்டுகள். இந்த 5 ஆண்டுகளுடைய அவுட்கம் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா என்னோடய உற்பத்தி எவ்வளோ தெரியுங்களா? எவ்வளோ செய்தோம்? 5% தான் உற்பத்தி. எவ்வளோங்க? 5% தான் உற்பத்தி. ஒன்றும் பெரிய உற்பத்தியெல்லாம் கிடையாது. இந்த 5% தான் நமக்கு உற்பத்தி. பெரிய அக்ரிகல்ச்சர் இம்பேக்ட் ஒன்றும் அதில் நடந்தலை கிரீன் ரெவல்யூஷனில். நீங்கள் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ப்ராஸ்பெக்டிவாக பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் it will be great blink அது இல்லைங்களா? அது ஒரு இதுதான் அதில். அதால் பசு புரட்சியால் ஒன்றும் பெரிய நிகழ்வுகள்லாம் ஏற்படலை. விளைவுகள் தான் அதிகமாக வந்தது இல்லைங்களா? நமக்கு விளைவுகள், தற்கொலைகள்லாம் அதிகமாக வந்துடுது.
இந்த நம்ம தமிழகத்தை தாண்டி நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நிறைய தற்கொலைகள் நடந்தது இல்லைங்களா? தற்கொலைகளில் என்னன்னா, எப்பவுமே மழைக்கு இலக்காகும் பகுதி, மழை இல்லாத பகுதின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இன்டென்சிவ் ரெயின்ஃபால் ஏரியா ஒன்று இருக்கும், எரட்டிக் ரெயின்ஃபால் ஏரியா இருக்கும். அங்கே ஒன்று இங்கே ஒன்றா மழை பெய்யும். நம்ம பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் அப்போல்லாம் ஒன்றா தான் இருந்தது இல்லைங்களா? புதுக்கோட்டை மாவட்டம்லாம் ஒன்றா தான் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மழை கம்மியாக பெய்யும், மழை அதிகமாக பெய்கிற பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா நாசிக் போன்ற இடங்கள்லாம், லத்தூர் நாசிக்கெல்லாம் மகாராஷ்டிராவில் நிறைய மழை பெய்யும். அங்கே தான் சுகர் கேன் போடுவான். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மரத்வாடா டிஸ்ட்ரிக்டில், மரத்தோடா பகுதி, விதர்பா பகுதியில் மரத்தோடா பகுதி அது. இப்போ நம்ம சோழ நாடு பாண்டிய நாடு சொல்லி அதுக்கு முன்னே மரத்தோடா பகுதி அதிகமாக பார்த்தீங்கன்னா சிவாஜி ஆண்ட பகுதி அது மரத்தோடா பகுதி. அந்த மரத்தோடா பகுதியில் தான் இந்த விதர்பா டிஸ்ட்ரிக்ட்லாம் நிறைய தற்கொலைகள் நடந்தது. பருத்தி வந்து அங்கே மானாவாரி பருத்தி அதிகமாக போடுவாங்க. ஏன்னா மழை ரொம்ப பொழிவு கம்மி. அங்கே போகிறப்போ 10 ஏக்கரில் அதுக்கு தகுந்தது மானாவாரியில் கம்மியாக கிடைக்கும். நீங்கள் மழை பொழிவு அதிகமாக இருக்கிற இடத்துல பருத்தி கொஞ்சம் கூடுதல் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி வந்து 10 ஏக்கரில் போட்ட பருத்திக்காரனும் நல்லா இருந்தான். அந்த 2 ஹெக்டரில் ஒரு ஹெக்டரில் போட்டான் பாருங்க, அவனும் நல்லா இருந்தான். ஆனால் இப்போ ஏன் தற்கொலைக்கு போனான்றது காரணம் நம்முடைய சந்தை பொருளாதாரம் வந்தது இல்லைங்களா? மார்க்கெட் இன்டர்வென்ஷன் ப்ரோக்ராம் உள்ளே வந்தது. உலகமயமாக்குதலில் வந்த உடனே நம்ம பருத்தியெல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுக்க ஆரம்பித்தேன். அதை மார்க்கெட் விலையில் நம்ம பருத்தியை விட வெளிநாட்டு பருத்திகள்லாம் வந்தது சர்வதேச அளவில். வெளியில் வர சொல்ல இங்கே பார்த்தீங்கன்னா இந்த புஞ்சை வெளியில் பருத்தி போட்டான் பாருங்க, அவனுக்கு வருமானம் கிடைக்கல இல்லைங்களா? வருமானம் கிடைக்கல. அவன் என்ன பண்ணான், கடன்கள் இருந்தது, தற்கொலைக்கு ஆளானான். தற்கொலைக்கு ஆளான பிறகு என்ன பண்ணாங்க, மன்மோகன் சிங் அரசு அன்றைக்கி என்ன பண்ணுச்சு, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கொடுக்கணும். நிவாரணம் தான் இல்லைங்க, ரிலீஃப் தான், சொல்யூஷன் கிடையாது இல்லைங்களா? நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பசுமாடு வாங்கி கொடுத்தாங்க. அங்கே இருக்கிற அரசு அன்னைக்கு அதை லாபி அதிகமாக பண்ணிட்டு இருந்தவர் சரத்பவர் இருந்தார். சரத்பவர் வந்து சுகர் கேன் இது அவர் தான், அவங்க தான் அங்கே அந்த இந்திய மராத்தா அரசியலை நிர்ணயம் பண்ணுறவங்க அவங்க தான். இப்போ தான் கொஞ்சம் உடஞ்சிது அந்த விஷயத்தில். அப்போது அங்கே வந்து இரிகேட்டட் ஏரியா, அது பாசன பகுதி. மொத்த சப்சிடியும் அவர் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார், கிரிக்கெட் போர்டு சேர்மேனாக இருந்தார் இல்லைங்க.
தவறாக நினைக்கிறது, சொல்லி தான் ஆகணும் இதெல்லாங்க. சேர்மனாக இருந்தார். அவர் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு தான் அந்த சப்சிடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தாரு. எங்கே கொடுத்தாருங்க? சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு வளமான பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாரு. இங்கேயும் கொடுத்தாங்க. இவனே சாப்பாடு இல்லாத செத்துக்கிட்டு இருக்கிறான், கடனாளியாக செத்துட்டு இருக்கிறான். கூட ஒரு பசுமாடு போட்டால் அது ஒரு ஜீவனம் தானே, அதுக்கு யார் தீனி வாங்கி போடுறது இல்லைங்களா? அதுதான் அங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. அங்கே அந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது. இப்போது அந்த மரத்தோட பகுதி, அந்த பகுதியிலலாம் இதெல்லாம் நிறைய பேசுகிறாங்க, இந்த விஷயங்களை நிறைய பேசுகிறாங்க. ஒரு சின்ன விஷயம், இந்த 2.5 ஏக்கர் பருத்தி எடுத்தான் பாருங்க. 2.5 ஏக்கர் பருத்தி எடுத்தவன் ஒரு குவிண்டால் பருத்தி வித்தான்னா ஒரு சவரம் வாங்கினான். எருங்க சவரன் வாங்கினான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவன் மரத்தோடா பகுதியில் இருக்கிறான் பாருங்க, விதர்பா டிஸ்ட்ரிக்ட். இவன் 2 குவிண்டால் பருத்தி எடுத்தான்னா ஒரு சவரம் வாங்கினான் இல்லைங்களா? இவனுடைய பொருளாதாரமும் நல்லா இருந்தது இல்லைங்களா? நல்லா இருந்தது. இன்னைக்கு சந்தை பொருளாதாரம் வந்த பிறகு இது முடியாமல் போயிடுது இல்லைங்களா? தற்கொலைக்கு அதுதான் காரணங்கள். பல காரணங்களில் இது முக்கியமான காரணங்கள். இதுக்கெல்லாம் யார் தீர்வு காண்றதுன்றது தான் ஒரு பெரிய சர்ச்சைக்குரியது. மைய அரசும் சரி, இங்கே மாநில அரசுகளும் சரி, நீங்கள் இந்த காரணங்கள்லாம் சொன்னீங்கன்னா ரிலீஃப் கொடுக்குறேன்னுவான். அந்த ரிலீஃப் கூட பார்த்தீங்கன்னா ஓட்டு வங்கியாகவே பார்த்து கொடுப்பான் இல்லைங்களா? கொடுத்தா அது ஓட்டு வங்கியாக தெரியும். இது அந்த புரியுதுங்க, இந்த ரோட்டு வங்கியாகவே தெரியும். அப்படி தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த விழிப்புணர்வுக்கெல்லாம் எப்போ மாறும்ன்றதுக்காக தான் இந்த இதை வைக்கிறேன் நான். நம்ம பகுதியில் 80லேயே நான் பார்க்குறேன். நான் 78ல் என்னுடைய கல்லூரி படிப்பை முடித்தேன். 77 நெருக்கடி நிலை, எனக்கு நெருக்கடி நிலையெல்லாம் நல்லா தெரியும். இந்திரா காந்தி அம்மையார் கொண்டுட்டு வந்த நெருக்கடி நிலை தெரியும். அப்போது நான் கரும்பு போடுறேன், எங்கள் இதில் கரும்பு கொஞ்சம் போடுறேன், ஒரு 2.5 ஏக்கர் கரும்பு போடுறேன். அப்போது எங்கள் ஊருக்கு பஸ் வசதி 5 கிலோமீட்டர் இதுக்கு பஸ் வசதி 5 கிலோமீட்டர். எங்கள் மதுராந்தகத்துக்கு 25 கிலோமீட்டர். அங்கே போய் இப்போ டீசல் வாங்கிட்டு வரணும். அந்த ஆயில் இன்ஜின் அந்த டீசலுக்கு அனுப்புவேன், போய் வாங்கிட்டு வாங்க, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க போய் வாங்கிட்டு வருவான். 10 லிட்டர் தான் கொடுப்பான். எதுங்க? ரேஷன் இல்லைங்களா? 10 லிட்டர் தான் கொடுப்பான். அப்போ அந்த 10 லிட்டரை கொடுத்து வாங்கும். 1 லிட்டர் டீசல் என்ன, நான் நாட்குறிப்பு வச்சுருக்கேன், டைரி வச்சுருக்கேன். 1 லிட்டர் டீசலு நீங்கள் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
₹1. ₹1.
85 பைசா 1 litre diesel.